அன்பிற்குரிய கடகம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிட சதா. கடகம் ராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் சனி பகவான் உங்களுடைய பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடத்தில் பயணிக்க போறார். இந்த ஒன்பதாம் இட பயண காலம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில எண்ணற்ற முன்னேற்றங்களை தந்து வளர்ச்சி பாதையை நோக்கி பயணிக்க வைக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான், உங்களுக்கான பாசிட்டிவான பலாபலன்கள் என்னவாக கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். நண்பர்களை, புதுசாக நம்ம காணொலியை பார்க்குறவங்க இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். கடகராசி நண்பர்கள், உங்களை பொறுத்த மட்டும் ஒரு ஐந்து வருட காலங்கள் அப்படிங்கிறது கத்தி மேல் பயணித்த காலம். கரணம் தப்பினால் மரணம் அப்படிங்கிற சூழ்நிலையில உங்களுடைய வாழ்க்கை பயணம் இதுவரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. அஞ்சு வருஷ துன்பங்காலங்கள் அப்படிங்கிறது ஒரு முதல்ல வந்து ஒரு கண்டக சனியா சனி பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்துல பயணிச்சிருப்பாரு. அதுக்கப்புறமா எட்டாம் இடத்துல அஷ்டம சனியா இப்போ பயணிச்சிட்டு இருக்கிறார். ஆக இந்த கண்டக சனியும் அஷ்டம சனியும் உங்களை எந்த அளவுக்கு வாட்டி வதைக்கணுமோ அந்த அளவுக்கு வாட்டி வதைச்சிருச்சு அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். அதே மாதிரி எனக்கு வந்து கண்ணுல கண்ணீர் வர்றது இல்லைங்க, ரத்தம் தான் வருது அப்படின்ட்டு சொல்ற அளவுக்கு துன்பங்கள், அந்த அளவுக்கு கஷ்டம், எந்த அளவுக்கு போட்டு வாட்டி வதைக்கணுமோ அந்த அளவுக்கு வதைச்சிட்டார். இது சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. அதாவது அஞ்சு வருஷ துன்பம் கிடையாதுங்க, இது ஒரு இருபத்தஞ்சு வருஷ காலம் துன்பப்பட்டிருந்தா எப்படி இருந்திருக்கும்? அந்த இருபத்தஞ்சு வருஷ கால துன்பத்தை அஞ்சு வருஷம் அனுபவிக்கிறோம்னா சும்மா சாதாரண விஷயமா? கத்தி மேல் பயணம், கரணம் தப்பினால் மரணம். ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுடைய வாழ்க்கை பயணம் இப்படித்தான் இருந்து கொண்டிருக்கும். அப்போ இந்த ஐந்து வருட காலங்கள் உங்களை துன்பப்படுத்திய சனி பகவான் இப்போ உங்களை வந்து பக்குவப்படுத்தியிருக்கிறார். நீங்க இப்ப பக்குவப்பட்டிருக்கிறீங்க. இவ்வளவு நாளும் சனி பகவான் உங்களுக்கு அருமையான ஒரு நல்ல அனுபவத்தையும் பாடத்தையும் உங்களுக்கு கொடுத்துருக்கிறார் அப்படிங்கிற விஷயத்தை இப்ப நீங்க புரிஞ்சிருப்பீங்க. ஏன், எதுக்கு, எப்படி அப்படின்னு சொல்லி புரியாமல் நீங்க கேட்ட கேள்விகள் அப்படிங்கிறத இப்ப நீங்க புரிஞ்சிருக்கிறீங்க. ஓ, இதனாலதான் நம்ம கஷ்டப்படுத்தினாரா சனி பகவான்? என்னங்க காரணம்? அதாவது இனிமேல் நாம எப்படி இருக்க போறோம், இனிமேல் நாம எப்படி பயணிக்கணும், நம்மளுடைய ஒவ்வொரு அனுபவ பாடத்தையும் வச்சு யார் எப்படி, யாருகிட்ட எப்படி நடந்துக்கட்டும், யாருகிட்ட எப்படி பேசணும், யாருகிட்ட எதை கொடுக்கணும் கொடுக்கக்கூடாது, யாருடைய சொல்ல நம்ம வந்து மதிக்கணும், யாரோட சொல்ல நம்ம மதிக்கக்கூடாது, யார் நமக்கு நல்லது செய்வா, யார் நமக்கு கெட்டது செய்வா, இப்படியாக உலகத்தில் இருக்கிற அத்தனை விஷயங்களும் வந்து உங்களை கற்றுக்கொள்ள வச்சிருக்கிறார். இப்ப நீங்க கத்துக்கிட்டீங்க. கிட்டத்தட்ட பல பிரச்சனை நீங்க கடந்து வர்ற போதெல்லாம் அந்த வலி வேதனைகள் எல்லாம் நீங்க ஒரு சிரிச்ச முகமாக தான் கடந்து வந்திருப்பீங்க. எவ்வளவோ கொடுத்துட்டாரு, இனி என்ன நமக்கு கொடுக்க போறாரு, அதையும் நம்ம பொறுத்திருந்து தான் பார்ப்போமே. எப்படி வச்சாலும் ஏழுல இருக்கிற சனி, எட்டுல இருக்கிற சனி ஒன்பதுக்கு போய்த்தானே ஆவாரு. அப்போ போற போது நமக்கு நல்ல விஷயத்த கொடுத்துட்டானே போவாரு. அப்போ ஒன்பது பத்து பதினொன்னுல பயணிக்கிற காலங்கள் அப்படிங்கிற நம்ம வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல விஷயம் நடக்கும்ல. அப்ப நமக்கு சனி பகவான் நல்லதானே செய்வாரு, அந்த நம்பிக்கையை நம்ம அவர் மேல வைப்போமே அப்படின்னு சொல்லி உங்களை சார்ந்தவர்கள் மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கலைங்க, சனி பகவான் மேலே நீங்கள் வச்ச நம்பிக்கை. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக சனி பகவான் ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம் கிட்டத்தட்ட ஏழரை வருட காலங்கள் தொடர்ந்தாப்புல பயணிப்பார். அந்த ஏழரை வருஷ காலத்துல நீங்க இதுவரைக்கும் பட்ட துன்பங்கள் கஷ்டங்கள் எல்லாமே மாறும். அப்ப எந்த அளவுக்கு நீங்க கஷ்டப்பட்டீங்களோ, எந்த அளவுக்கு வேதனைப்பட்டீங்களோ, சொல்லப்போனா கடகராசி நண்பர்களுக்கு கடங்காருக்கு பதில் சொல்ல முடியாது, இஎம்ஐக்கு பதில் சொல்ல முடியாது, வட்டிக்கு பதில் சொல்ல முடியாது. இதுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல முடியுமா? விடிஞ்சா கட்டாயம் அவங்களுக்கு கொடுத்தான் ஆகணும், விடிஞ்சா உங்களுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும். இன்னைக்கு இஎம்ஐ டேட்டுனா கட்டித்தான் ஆகணும். ஆனால் டேட்டு வந்துருச்சே, கையில் காசு இல்லையே, டேட்டு வந்துருச்சே, வட்டி கேட்குறாங்களே, கொடுக்க முடியலையே, டேட்டு வந்துருச்சே, கடன்காரங்க வந்துருவாங்களே, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது, இப்படியாக ஒவ்வொரு நிமிஷமும் தவியா தவிச்சு தவிச்சு பயந்து பயந்து வாழ்ந்த காலங்கள். இப்படியெல்லாம் நீங்கள் அனுபவிச்சு தான் வந்திருக்கிறீங்க. இதில் இன்னொரு விஷயம் சொல்லப்போனால், எவ்வளவோ உங்களை பற்றி மற்றவங்களுடைய எடுத்து சொல்லி, உங்கள் சூழ்நிலையை பற்றி எடுத்து சொல்லியும், உங்களுடைய சூழ்நிலைகளை மற்றவங்கள்ட்ட சொல்லி புரிய வச்சு, எனக்கான சூழ்நிலை இப்படி இருக்குதுங்க, நான் இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், நான் எவ்வளவோ உங்களுக்கு பண்ணியிருக்கிறேன், எனக்காக ஒரு சின்ன விஷயம் அப்படின்னு சொல்லி நீங்கள் யார்ட்டையும் கேட்டிருக்க மாட்டீங்க. அதாவது செஞ்சதை சொல்லி காட்டி கேட்டிருக்க மாட்டேங்க. ஆனால் உங்ககிட்ட எல்லாத்தையும் வாங்கி அனுபவிச்சிருப்பாங்க. நீங்கள் துன்பப்படுற போது உங்களை ஓரக்கண்ணால் பார்த்துக்கிட்டு ஒதுங்கி போகக்கூடிய காலகட்டத்தில எல்லாம் நீங்கள் சந்திச்சு வந்திருப்பீங்க. அப்படியெல்லாம் ஒதுங்கி தான் போயிருப்பாங்க. எப்படி நீங்கள் துன்பப்படுற போது அவங்க அவங்க ஓரக்கண்ணால் பார்த்துட்டு உங்களை ஒதுக்கி வச்சுட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க. தெரியாத மாதிரி போவாங்க. தெரிஞ்சால் பார்த்தா எதுவும் நம்மளுக்குன்னு பிடிச்சிக்கிடுவாங்களோ அப்படின்னு சொல்லி. நீங்கள் அவங்ககிட்ட பணம் கேட்டால் என்ன பண்ணுறது, எனக்கு ஒரு உதவி செய்யுங்கன்னு கேட்டால் என்ன பண்ணுறது? ஆனால் நீங்கள் அப்படி கேட்க மாட்டீங்களே. காரணம், தாய் உள்ளம் படைத்தவர்கள். ஒரு அம்மா எப்பவுமே தன்னுடைய கஷ்டத்தை பிள்ளைகள் சரி எனக்கு கஷ்டமாக இருக்கு மகனே, எனக்கு நீ கொடுத்தே ஆகணும்னு சொல்லி கேட்க மாட்டாங்க. நாம் ஆயிரம் துன்பப்பட்டாலும் நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நினைப்பாங்க. அதனால தான் கடகராசியில் பிறக்கிறதுக்கு ஒரு புண்ணியம் செஞ்சுருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் நிறைய நண்பர்கள் என்ன சொல்கிறாங்க, இந்த ராசியில் பிறந்ததே வேஸ்ட்டு, இதில் பிறக்காமையே இருந்திருக்கலாம், கடக ராசியில் ஒரு கர்மம் பிடிச்ச ராசி அப்படின்னு சொல்ல எல்லாம் பேசுவாங்க. அப்படியெல்லாம் சொல்லாதீங்க நண்பர்களே. அப்படியெல்லாம் நம்ம வசைப்பாடக்கூடாது. காரணம், பருவநிலை மாற்றங்கள் அப்படிங்கிறது வெயில் காலம் வந்தால் கண்டிப்பாக வெயிலை சந்திக்க போகிறோம், மழை காலம் வந்தால் மழையை சந்திக்க போகிறோம், பனிக்காலம் வந்தால் பனியை சந்திக்க போகிறோம். இதே மாதிரி தான் நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்திலையும் கிரகங்கள் அதனுடைய அமைப்பில் வருகின்ற பொழுது அதற்கான பலாபலங்களை நிச்சயமாக கொடுக்கும். அப்போ சனி பகவான் ஏதோ கண்டக சனியாக அஷ்டம சனியாக வந்து நம்மளை படாத பாடு படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி வெறுத்து பேசுகின்ற பொழுது ஒட்டுமொத்த ராசியை பற்றி நம்ம அப்படி பேசுறது தவறு.
கடகராசி நண்பர்கள் மிகப்பெரிய சாதனையாளர்கள், கண்டம் விட்டு கண்டம் தாவக்கூடியவர்கள், நுண்ணறிவு திறன் மிக்கவர்கள், எந்த நிலை வந்தாலும் தன்னிலையிலிருந்து மாறாதவர்கள், கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஒரு உயர்ந்த எண்ணம், உயர்ந்த குணம், உயர்ந்த உள்ளம் அப்படிங்கிறது இருக்கும். குரு பகவான் இந்த வீட்டில் உச்சம் பெறுவாருங்க, செவ்வாய் நீச்சம் பெறுவாருங்க. எவ்வளவுதான் அடி அடித்தாலும் கோபப்படுறதுக்கு இங்கே இடமே கிடையாது. கடகராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் கோபம் அப்படிங்கிறது வராது, வந்தா தான் தாங்க முடியாது. ஆனால் அந்த அளவுக்கு பொறுமையாக இருப்பாங்க. யார் யாரெல்லாம் எனக்கு என்ன வேணால் செய்யணுமோ செஞ்சுக்கிட்டே இரு, அது கடவுள் பார்த்துக்குறாரு அப்படின்னு சொல்லி கடவுள் மேலே நம்பிக்கை வைக்கக்கூடியவங்க நீங்கள். ஆக மனிதர்களை நம்புகிறோமா இல்லையோ, கடவுளை நீங்கள் நம்புறீங்க இல்லையா? ஆக இத்தனை வருட காலம் நீங்கள் யாரை நம்பிக்கிட்டு இருக்கீங்க? இவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சனி பகவான் நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுப்பார்ல, அது வரைக்கும் நம்ம காத்திருப்போமே அப்படின்னு சொல்லி வாழ்க்கையை ஒவ்வொரு நிமிஷமும் துன்பங்களையும் துயரங்களையும் ஒரு சிரித்த முகத்தோடையே கடந்து வந்திருப்பீங்க அப்படிங்கிறதான் உண்மையான விஷயம். அந்த அளவுக்கு நீங்கள் சிரித்த முகமாக தான் கடந்து வந்திருக்கிறீங்க. இனிமே கடக்க போகிற பாதை அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஏழரை ஆண்டுகள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் எதையெல்லாம் நீங்கள் இழந்தீர்களோ, எதையெல்லாம் இழந்து தவித்தீர்களோ, எந்த அன் நட்பு பாசத்துக்காக நீங்கள் ஏங்குனீங்களோ, எந்தெந்த உறவு முறைகளெல்லாம் நம்மளோடு சேர்ந்து வாழணும்னு சொல்லி நீங்கள் பயணிச்சிங்களோ, எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ, அப்படியான ஒரு எதிர்பார்ப்போடு தான் நம்ம நிறைவேற்றி வாழ போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. புரியுதுங்களா? அப்போது இதற்கும் ஒரு எல்லை உண்டு இல்லையா? அப்போ இத்தனை வருட காலங்கள் சனி பகவான் கொடுத்த அந்த அனுபவ பாடங்களை நீங்கள் நல்லா படித்து தேறி இருக்கிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு நிமிஷமும் சனி பகவான் உங்களுக்கு எச்சரிக்கையை தான் கொடுத்தாரு. எப்படி? இன்னார நீ பார்த்து நடந்துக்கல, அதனால தான் அவங்களால நீ ஏமாற்றப்பட்ட. இன்னார நம்பி கொடுத்து இந்த காசை கொடுத்து தானே நீ ஏமாந்த, அவங்க மேலே நீ குருட்டுத்தனமாக வச்ச நம்பிக்கை, அந்த நம்பிக்கை உனக்கு செயல்படலை இல்லையா? இதனால தான் நீ மோசம் போன. கண்மூடித்தனமாக இவங்க மேலெல்லாம் நீ பாசம் வச்சு ஏமாந்த இல்லையா? இப்படியெல்லாம் நீ ஏன் இப்படி இருக்கிற, உன்னை நீ புரிஞ்சுக்க, அதனால தான் உனக்கு இந்த கஷ்டத்தை கொடுக்குறேன்னு சொல்லி ஒவ்வொரு நிமிஷமும் அதைத்தான் சனி பகவான் உங்களுக்கு செஞ்சிருக்கிறார். ஆனால் மனசால கூட நீங்கள் சனி பகவானை வந்து நீங்கள் தவறான முறையில் நீங்கள் பேசியிருக்க மாட்டீங்க. எதை கொடுத்தாலும் ஏற்றுக்குருவோம், எதை கொடுத்தாலும் ஏற்றுக்குருவோம். கொடுக்குறவர் கஷ்டத்தையும் கொடுப்பாரு, நஷ்டத்தையும் கொடுப்பாரு, லாபத்தையும் கட்டாயம் கொடுப்பார்ல, நம்மளை நல்லா வாழ வைப்பார்ல, அப்படி ஒரு நம்பிக்கை. அந்த அளவுக்கு இந்த சனி பகவான் உங்களுடைய பாக்கியஸ்தானம் ஒன்பதாம் இடத்துக்கு பயணிக்க போறார். அப்போ ஒன்பதாம் இட பயணம் அப்படிங்கிறது என்னங்க? தர்மம். அப்போ தர்மம் இந்த இடத்துல வெல்லும். என்னதான் அதர்மம் ஆட்டம் போட்டாலும் ஒரு நாளைக்கு அந்த அதர்மம் ஆட்டம் கன்றும், அந்த அதர்மம் மண்ணோட மண்ணா மக்கிரணும். தர்மம் அந்த இடத்துல வெல்லும் இல்லையா? அப்போ தர்மம் வெல்றதுக்கு லேட்டாகும், அதர்மம் சீக்கிரமாக ஜெயிக்கும். ஆனால் பிரயோஜனம் இருக்காது, சீக்கிரமாகவே தோத்துரும். அப்போ அதர்மம் மண்ணை கவ்வும், தர்மம் பொன்னை கவ்வும். அப்போ ஒரு பொன்னான காலம் அப்படிங்கிறது இந்த சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போறார். அப்போ பாக்கியஸ்தான பயணம் அப்படிங்கிறது இதுவரைக்கும் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் தடை தாமதங்களை சந்தித்தீர்களோ, என்னென்ன விஷயங்களெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்து ஏமாற்றப்பட்டவர்களோ, என்னென்ன விஷயங்களெல்லாம் உங்களுக்கு நடக்காமல் போச்சோ, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இனிமேல் ஒவ்வொன்றாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரிசையாக நடந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நீங்கள் கண்கொண்டு பார்க்க போகிறீங்க. அப்போ தந்தை தந்தை வழி முன்னோர்கள் செய்த பாக்கியங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்போ பித்திருக்கள் செய்த அந்த நன்மையான விஷயங்கள், தோஷங்கள் இருந்தாலும் இந்த இடத்துல விலகி நமக்கு நல்ல பலாபலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் தான் இப்போது இருக்க போகின்றது. ஆக தந்தை வழி மூதாதையர் மூதாதையர்களை நீங்கள் மனசார வணங்கி வழிபடுகின்ற பொழுது இந்த இடத்தில் அதற்கான ஒரு நல்ல பாக்கியங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். புரியுதுங்களா? அப்ப ஒரு நல்ல வேலை வருமானத்தில் போய் நாம் உட்கார போகிறோம். திருமண விஷயங்கள் நமக்கு கைகூடி வரும். குழந்தை பாக்கிய விஷயங்கள் நமக்கு கைகூடி வரும். மண்மனை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நமக்கு கைகூடி வரும். ஆன்மீக பயணங்கள் நாம் போக போகிறோம். நிறைய ஆன்மீக குருமார்களை நாம் சந்திக்க போகிறோம். குருமார்களுடைய சொல்லுக்கு மதிப்பு கொடுத்து அவருடைய அருளாசியை நம்ம வாங்க போகிறோம். பெரியோர்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உயர்ந்த மனிதர்களுடைய தொடர்பு நமக்கு கிடைக்கும். இப்படியாக எண்ணற்ற நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி யாரெல்லாம் உங்களுக்கு துரோக பாதகங்கள் செய்தார்களோ, யாரெல்லாம் உங்களை ஏமாற்றினார்களோ, அவர்களெல்லாம் உங்களை தேடி வந்து சரணடைவார்கள். அவர்களெல்லாம் உங்ககிட்ட வந்து உங்ககிட்ட நாங்கள் இந்த மாதிரி செஞ்சது தவறு தான், ஏதோ தெரியாமல் செஞ்சுட்டோம், அறியாமல் செஞ்சுட்டோம், மன்னிச்சுக்குங்க அப்படின்னு கூட சில நேரத்தில் சொல்லுவாங்க. காரணம், அந்த மாதிரியான செயல்பாடுகளை நீங்கள் ஏழாம் இடத்தின் வழியாகவும் எட்டாம் இடத்தின் வழியாகவும் சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. எட்டாம் இடத்துல இருக்கின்ற பொழுது சனி பகவான் நிறைய பேரை வேலையிலேருந்து கூட தூக்கி எறிஞ்சிருப்பார். நம்ம எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு நீதியாக நேர்மையாக உழைச்சிருந்தாலும் கூட அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்திருக்காது. இதனாலேயே முக்கால்வாசி நிறைய பேர் செஞ்ச வேலையை விட்டுட்டு வெளியே வந்திருப்போங்க. மறுபடியும் வேலையில் போய் அமர முடியாத ஒரு சூழ்நிலையில் நம்ம இருந்திருப்போம். ஏதோ ஒன்று நடக்குது, நல்லதாக தான் நடக்கும், நல்லதாக தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியே நீங்கள் எதிர்பார்த்து ஏமாந்துருப்பீங்க. ஆக தொட்டதெல்லாம் நஷ்டம், எடுத்ததெல்லாம் கஷ்டம், நடக்கிறதெல்லாம் அவமானம், அசிங்கம். இப்படியாக போகிற விஷயங்கள் அத்தனையிலுமே நீங்கள் பின்னடைவை சந்திச்சிருப்பீங்க. அந்த பின் அடைவுகள் நீங்கள் சந்தித்தது மிகப்பெரிய அனுபவ பாடங்கள் அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் மனசுக்குள்ள வச்சுக்கோங்க. அந்த அனுபவ பாடங்கள் தான் உங்களை இனி அடுத்தடுத்து வழி நடத்த போகுது. புரியுங்களா நண்பர்களே? ஆக இந்த எட்டாம் இடத்தில் சனி பகவான் பயணித்த பொழுது பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் கூட நமக்கு கையை விட்டு போகிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளெல்லாம் நீங்கள் சந்திச்சுட்டு வந்திருக்கிறீங்க. அப்போ கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள் கூட நிறைய பேர் நம்ம பார்த்துருப்போம். அப்படியான ஒரு சூழ்நிலையில சிக்கி தவியா தவிச்சிருப்போம். ஏங்க, வீட்டில் உறவுகள், நம்மளே உறவுகள் கூட நம்மளை மதிச்சிருக்காது. உறவுகள்கிட்ட என்ன பேசினாலும் நம்மளை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. ஐயா என்னைய புரிஞ்சுக்க, என்னை ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, நான் நல்லதானே பண்ணுறேன், என் மனசெறிஞ்சு நான் உனக்கு கெடுதல் பண்ணலை இல்லை, அப்புறம் ஏன் நீ என்னைய தவறாக பேசுகிற, என்னை ஏன் நீ தவறாக புரிஞ்சுக்கிற, உனக்கு என் மேலே ஈவு இரக்கம் அன்பு கருணையே கிடையாதா அப்படின்னுலாம் சொல்லி நிறைய பேர் நீங்கள் வீட்டிலேயே கேட்டு போராடி இருப்பீங்க, சங்கடப்பட்டிருப்பீங்க. அப்போ உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களே உங்களை மதிச்சிருக்க மாட்டாங்க.
சில பேரை பார்த்தீங்கன்னா பெற்ற பிள்ளைகள் கூட பத்தடி தள்ளி போய் நின்றுருப்பாங்க. அவங்களுடைய பாசத்துக்காக நிறைய பேர் ஏங்கிட்டு இருப்பீங்க. இப்படியாக அனைத்து உறவுகளிலும் கடகராசி நண்பர்கள் மிகப்பெரிய பாதிப்புகளையும் இழப்புகளையும் சந்திச்சு சந்திச்சு மனவேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு அவதிப்பட்டு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இந்த வாழ்க்கையே வேணாம் முடிச்சுக்கிறலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சவங்க நிறைய பேர் நீங்க இருந்திருக்கீங்க நண்பர்களே. அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி, ஒரு விடிவு காலம் அப்படிங்கிறது நமக்கு பிறந்துருச்சு. அப்போ சனி பகவான் உங்களுக்கு மறுஜென்மத்தை கொடுத்த மாதிரி தான். எப்பா உனக்கு ஒரு நல்ல ஒரு மறுஜென்மம் இருக்குப்பா, நீ ஏன் கஷ்டப்படுற, நீ ஏன் வேதனைப்படுற, இதெல்லாம் உனக்கு நான் கொடுக்குற கஷ்டம் நீ நினைக்காத, உனக்கு ஒரு பாடம் நினச்சிக்க. ஏன்னா நீ மற்றவங்களை பற்றி புரிஞ்சுக்க மாட்டேங்கிற, உன்னை பற்றி முதல்ல யோசிக்க மாட்டேங்கிற, மற்றவங்களை பற்றியே நீ அதிகமாக யோசிக்கிற. அடுத்தவங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிற போது நீ ஏன் உன்னை நீ நினச்சிக்கிற மாட்டேங்கிற? உன்னை பற்றி புரிஞ்சுக்க, உன்னுடைய எதிர்கால தேவைக்கு என்ன சேர்த்து வைக்கணும்னு சேர்த்து வை, ஒரு சுயநலமாக இருக்கவும் கொஞ்சம் கற்றுக்க, பொதுநலத்தை அளவாக வச்சுக்க. இப்படியான நிறைய விஷயங்களை கொடுத்ததுனால தான் இன்னைக்கு நாம் ஒரு நல்ல இடத்தை நோக்கி பயணிக்க போகிறோம். புரியுதுங்களா நண்பர்களே? அப்போ கடகராசி நண்பர்கள் இனிமேல் நீங்கள் வருத்தப்படலாமா? வருத்தப்படக்கூடாது. அதற்கான வாய்ப்புகளே இல்லை. பகவான்களை நம்பிக்கையோடு இருங்க. நிச்சயமாக முருகப்பெருமானை மனசார வேண்டுங்க, சிவபெருமானை மனசார வேண்டுங்க, மனமுவந்து கண்ணீர் மல்க வேண்டுங்க. அந்த கண்ணீரை அவர் துடைப்பார். இந்த இடத்துல சனி பகவான் உங்களை அழகா ஒரு வாழ்க்கையினுடைய முன்னேற்ற பாதையில கைப்பிடிச்சு கூட்டிட்டு போக போறாரு. அப்போ இனிமேல் நமக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய அமைப்பில் தான் நாம் இருக்க போறோம். ஜோதிட சாஸ்திரத்துல சனி பகவான் கர்மகாரகன். நீ என்ன கர்மம் செய்ய போகிற, நீ நல்ல கர்மம் பண்ண போறியா, தீய கர்மம் பண்ண போறியா, உன்னுடைய கர்ம வினை பயன் என்ன, நீ அனுபவிக்கத்தான் பிறந்திருக்கிற, அதை நான் கொடுத்தே தான் தீருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கின்ற பொழுது அப்போ நாம் அவர் கொடுக்கறத கட்டாயம் ஏற்றுக்கிறதானே வேணும். அவர் நல்லதும் கொடுப்பாரு, கெட்டதும் கொடுப்பாரு. நல்லது கொடுக்கக்கூடிய காலம் நமக்கு அப்போ கடந்த காலங்கள் இல்லை, இப்போ நமக்கு நல்லது கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் ஆரம்பம். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருட துன்பங்கள் அப்படிங்கிறது கிட்ட இருபத்தஞ்சு வருட துன்பங்க காலமாக நீங்கள் அனுபவிச்சு வந்திருக்கிறீங்க. அந்த துன்பங்கள் எல்லாம் துயரங்கள் எல்லாம் மறைந்து நீங்கள் நல்வழிப்படுத்த போறீங்க. ஆக இந்த சனி பகவான் இந்த ஒன்பதாவது பாக்கியஸ்தானத்தில் வருகின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையை வசந்தகாலமான வாழ்க்கையாக மாற்றி அமைத்து உங்களை நல்வழிப்படுத்துவார் அப்படிங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கோங்க நண்பர்களே. அந்த சனி பகவானை சனிக்கிழமை நாட்களில் தரிசனம் பண்ணுங்க, எள் தீபம் ஏற்றி வழிபடுங்க, சனி பகவானுக்கு கருப்பு வஸ்திரமிட்டு வணங்கி வணங்கி வழிபடுங்க, கதம்ப மாலை சூட்டுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவார். ஆக ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலையில் ஆறு டு ஏழு சனி ஓரையில் சனி பகவானுக்கு விளக்கேற்றி எள் தீபம் ஏற்றி வணங்கி வணங்கி வழிபடுங்க. மிகுந்த நல்ல பலன்கள் கிடைக்கும் நண்பர்களே. ஆக இந்த பாக்கியஸ்தானத்தில் சனி பகவான் வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருட காலத்திலிருந்து கிட்டத்தட்ட ஏழரை ஆண்டுகள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஆண்டுகளாக இருக்கும். எவ்வளவோ நம்ம நல்ல விஷயங்களை அனுபவிக்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம பட்ட கஷ்டங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அனுபவ பாடங்களாக எடுத்துக்கொண்டு அடுத்தடுத்து யார் எப்படி என்ன ஏதுங்கிறதெல்லாம் புரிஞ்சு பயணிக்க போகிறோம். இனிமே நம்ம நல்லா இருப்போம். கடகராசி நண்பர்கள், இனிமேல் நீங்கள் சத்தியமாக நல்லா தான் இருப்பீங்க. நம்பிக்கையோடு இருங்க நண்பர்களே. நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.